Siragadikka Aasai சீரியல்ல நாளைய எபிசோட்ல நம்ம meena muthu அவ்வளோ சொல்லியும் தன்னோட தம்பியோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்றதுக்காக கோயிலுக்கு கூழ் ஊத்த போயிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம முத்துவுக்கு அவங்க அம்மா vijaya மூலியமா தெரிய வருது. ஏன்னா vijaya எப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள சண்டை வராதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதனால வந்த உடனே ஏதோ நல்ல அம்மா மாதிரி முத்துவை கூப்பிட்டு, நீ அவ்வளோ சொல்லி meena வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துவுக்கு பயங்கரமா கோபம் வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு, meena நீ உடனடியா என் கூட வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாக்குறாங்க. ஆனா meena இருந்துகிட்டு வர்றதா இல்லை. இதனால நம்ம முத்துவுக்கு வந்து பயங்கர கோபம் வந்துடுது. அங்கிருந்து கிளம்பிடுறாரு. நைட்டு வரும்பொழுது குடிச்சிட்டு தான் வராப்புல. குடிச்சிட்டு வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் போல meena கிட்ட தகராறு பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாம தலவாணியெல்லாம் கீழே தூக்கி போட்டு, நான் மட்டும்தான் கட்டில படுத்துக்குவேன், நீ போய் கீழே படுத்துக்க அப்படிங்கிற மாதிரி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ குடிபோதையில நம்ம muthu உண்மையை சொன்னார்னா நல்லா இருக்கும். ஸோ குடிச்சுப்புட்டு தான் வந்துட்டாரு. சத்யாவை பத்தின உண்மையை வந்து நம்ம muthu இந்த போதையிலனாச்சும் சொல்லிட்டாரு அப்படின்னா மீனாவுக்கு உண்மை தெரிய வரும். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.